Tamilarivom 5. அன்பானவர்களே, வணக்கம். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய எழுத்துகள் 42 மட்டுமே. அது என்னென்ன எழுத்துகள் என்பதை அறிந்து கொள்ளவே இந்த பதிவு. உயிரினம் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ 6 எழுத்துகள். மாயினம் மா, மீ, மூ, மே, my, மோ 6 எழுத்துகள். தாயினம் தா, தி, து, தே, தை 5 எழுத்துகள். பாயினம் பா, பூ, பே, பை, போ 5 எழுத்துகள். நாயினம் நா, நீ, நே, நை, நோ 5 எழுத்துகள். காயினம் கா, கு, கை, கோ 4 எழுத்துகள். வாயினம் வா, வி, வை, வவ் 4 எழுத்துகள். சாயினம் சா, சி, சே, சோ 4 எழுத்துகள். யா ஒரு எழுத்து, நோ ஒரு எழுத்து, து ஒரு எழுத்து. மொத்தம் 42 எழுத்துகள். அடுத்து tamilarivom 6இல் 42 எழுத்துகளின் பொருளை அறிந்து கொள்ளலாம்.